Good evening YouTube guys.
6 metre வந்து height கூட எவரெஸ்ட்.
இன்றைக்கு நமக்கெல்லாம் என்ன நிகழ்வு, இது என்ன நிகழ்வுன்னு சொல்லிடுறேன்.
அப்ப நான் சொல்லுவேன், எட்டி எட்டா நாலே எட்டு எவரெஸ்ட் போய் எட்டி பார்த்தா 6 6.
நமக்கெல்லாம் தெரியும், தமிழ் திரை உலகில் கடந்த 50 ஆண்டு காலம் குணச்சித்திர வில்லன் மற்றும் இதர ரோல்களில் டைரக்டர்களில் தன் முத்திரையை பதித்த அண்மையில் காலம் சென்ற அமரர் டெல்லி கணேஷ், கலைமாமணி டெல்லி கணேஷ் அவர்களுக்கு நினைவேந்தல் விழா திருச்சியில் இன்று நடைபெற உள்ளது.
அது மாதிரி எல்லாத்துக்குமே அது மாதிரி இப்ப உங்களை நான் எட்டி எட்டா நாலே 6 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறேன்.
உரத்த சிந்தனை அமைப்பின் சார்பில் இந்த விழா நடைபெற உள்ளது. திருச்சி அருண் ஹோட்டலில் உள்ள மினி ஹாலில் இந்த விழா நடக்க போகுது. இன்னும் சிறிது நேரத்தில் விழா தொடங்க போகுது. அதாவது தான் நடித்த அனைத்து கதாபாத்திரங்களிலும் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்தவர். சொல்லப்போனா நடிகர் திலகம், சூப்பர் ஸ்டார், உலக நாயகன், புரட்சி கலைஞர் என 4 தலை விஜய் அஜித் வரைக்கும் நடிச்சிருக்கார். 4 தலைமுறை கலைஞர், சிம்பு வரைக்கும் நடிச்சிருக்கார். சிம்பு நம்ம தனுஷ் வரைக்கும் கூட நடிச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு பண்பட்ட ஒரு நடிகர். அவருடைய நினைவை போற்றோம். நினைவேந்தல் நிகழ்ச்சியில நான் இந்த வீடியோ எடுத்து அனுப்பலான்னு இருக்கிறேன். பாருங்க, பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவிடுங்க.
பண்ணாத 1500 சொல்லாத, சுதந்திர வாங்கிட்டா ரிப்பப்ளிக்.
வாழ்க கலை, வளர்க அவர்த்தம் புகழ்.
இனிய மாலை வணக்கம். உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கம் திருச்சிராப்பள்ளி கிளை. இந்த கிளையின் சார்பாக இன்று ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அந்த நிகழ்ச்சிக்கு நமது கிளையின் தலைவர் கேத்தரின் அம்மா அவர்களை தலைமை தாங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கக்கூடிய நமது சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் உதயராம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். திருச்சி தஞ்சாவூர் கிளையினுடைய செயலாளர் தஞ்சை தாம் அவர்களை அன்புடன் வருக வருக என்று மேடைக்கு அழைக்கின்றோம்.
இங்க வாங்க.
வாங்க சார், வாங்க.
டிஸ்டன்ஸ் அவ்வளவுதான்.
கலைமாமணி டெல்லி கணேஷ் ஐயா அவர்களுடைய நினைவஞ்சலி நம்முடைய திருச்சி கிளைக்கு பல தடவைகள் இங்கே விழாவிற்கு, இந்த பாரதி விழாவுக்கு
இப்படி வச்சுங்க சலாம் இப்படி வச்சுங்க.
வந்திருக்கின்றார்கள். அந்த விழாவில் மிக சிறப்பாக பழகுவதற்கு எளிமையானவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைமு எல்லாமே நம்ம என்ன ஏற்பாடு செய்யறோமோ அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்பவர். அவருடன் நான் பயணிச்சிருக்கேன். அதாவது காரைக்குடி, தஞ்சாவூர் என்று சொல்லக்கூடிய அந்த இடங்களுக்கெல்லாம் போய் பாரதி விழாவை நம்ம சிறப்பா நடத்தியிருக்கோம். அதே மாதிரி மாணவர்கள் மிக சிறப்பான முறையில ஒரு நல்ல பேச்சாற்றலை அவர்களுக்கு அவருடைய முன்னேற்றத்திற்காக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை உடையவர். நகைச்சுவையாக பேசினாலும் கூட அதுல கருத்து இருக்கும். அதே மாதிரி ஐயா அவர்கள் நிறைய நடித்திருந்தாலும் கூட அவர் இயல்பாக அந்த பாத்திரத்துடன் ஒன்றிணைந்து விடுவார், அந்த பாத்திரமாக மாறி விடுவார். நிறைய படங்களை நம்ம சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குணசித்திர நடிகர்கள் தங்கவேலு, அதே மாதிரி V K Ramasamy, T S Balaiah, Nagaiah போன்ற குணச்சித்திர நடிகர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் பிறகு வந்தவர் அற்புதமாக தனது ஆற்றலை வெளிப்படுத்தியவர். எப்பவுமே சிரித்த முகத்துடன் காணப்படுபவர். அந்த சபையை ஒரு இறுக்கமான நிலையில் இருந்தா கூட நகைச்சுவை சொல்லி அந்த கலகலப்பாக்கி விடுவ அந்த சிறப்பம்சத்தை கொண்டவர். அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நேரம் இது. இப்பொழுது நம்முடைய பொதுச் செயலாளர் உதயராம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வாங்க மேடம், படத்தை திறந்து வைங்க. இப்படி பின்னாடி இருந்தே திறக்கலாம். மறைக்குது, இப்படி போட்டுக்கலாம். இது அது மாதிரி வைங்க. அது மாதிரி அப்படியே நீங்கள் பூ போடுங்க சார்.
போதும்.
இப்படி திருப்பி ராமு வாங்க, ராமு வாங்க. நான் போடுறேன்ப்பா.
போடுங்க.
எல்லாருமே பேச வரும்போது போடுங்க.
அப்படியே பாருங்க.
இல்லைன்னா போட்டுருங்க, எடுத்துட்டு ஒரேடியாக ஒரு வேலை. இங்கே அப்படி பாருங்க, திரும்புங்க, போட்டுட்டு திரும்பி
அப்படியே திரும்புங்க. அப்படியே அது திரும்பி திரும்பி பாருங்க. அப்படியே நின்று பார்ப்போம்.
இங்கே வாங்க. இப்படி வந்துட்டு திரும்பிங்க, என்ன ஃபோட்டோ அவ்வளோதான்.
திரும்பி வேணாம், அது பக்கத்தில் இருக்கும்.
இங்கே வாங்க. முடியுமா?
வாங்க
வாங்க ஸ்ரீரங்கம் வாங்க ஐயா, வாங்க. உங்க பேரு?
சார், வாங்க.
சதீஷ்குமார் உறையூர்.
வாங்க
இங்க முன்னாடி வாங்க சார்.
போட்டோ எடுத்து.
போடுங்க போடுங்க.
ஸ்ரீராம் சார். ஓகே ஓகே
ஸ்ரீரங்கம் வாங்க.
இப்படி இப்படி திரும்பி கொஞ்சம் பாருங்க.
உடம்பு பரவாயில்லைங்களா?
வாங்க சார். நீங்களும்.
ஸ்ரீகாந்த், நீ முதல்ல பேசுற, அப்பதான் எல்லாரும் பேசுவாங்க. போட்டோ எடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
முதல்ல அவரை வந்து நான் திருச்சி நகைச்சுவை மன்றத்துல குணச்சித்திர திலகம் பட்டம் அவருக்கு வழங்கின போது முத முதல்ல சந்திச்சேன். அப்ப வந்து புகைப்படம் எடுப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சிக்காக நம்ம ரசிகர் சபா திருச்சியில அங்க வந்து நூற்றாண்டு விழா சமயத்துல நடுவரா வந்தாரு. அப்போ அவரோட ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த நகைச்சுவை மன்றத்துல வந்து அவர் இந்த சிந்து பைரவி அனுபவங்களை பகிர்ந்துகிட்ட போது அதை பத்தி டெல்லி கணேஷ் சிறப்புதல்னு ஒண்ணு நம்ம உரத்த சிந்தனையில வெளியிட்டாங்க. அப்ப அந்த புகைப்படத்தோட சேர்த்து அந்த நினைவுகளையும் பகிர்ந்து ஒரு கட்டுரை நான் அனுப்பிச்சு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் சமீபத்துல இந்த டெல்லி தர்பார் அவருடைய நூல் வெளியீட்டுக்கும் என்னை அழைச்சிருந்தார். அப்ப நிறைய பிரபலங்களை அவர் மூலமா சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. பட்டுக்கோட்டை பிரபாகர், நம்ம இவர் மதன் பாபு, கவிதாலயா கிருஷ்ணா, இவங்க எல்லாரையுமே வந்து மோகன் ராம், நம்ம உரத்த சிந்தனை சார்பில் பத்மினி பட்டாபிராம் மேடம், நம்ம உரத்த சிந்தனை செயலர் ராம், இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப சமீபத்துல கூட ஒரு இது போன வாரத்துக்கு முன்னாடி இந்த வாலி விருது நிகழ்ச்சியின் போது அவர் போன்ல பேசினாரு. அவர் என்னன்னா தன்னுடைய பையனுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலையே, வயசு 40 ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டு இருந்தார். அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், வந்து VS Raghavan நடிகர், பழம்பெரும் நடிகர், அவருக்கே 44 வயசுல தான் கல்யாணம் ஆனதா சொன்னார். நீங்க கவலைப்படாதீங்க, நம்மள நல்லபடியா யாராவது ஜாதகம் தெரிஞ்சவாளை சொல்லி பார்த்து வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபல ஜோதிடரோட இதுவும் கொடுத்தேன், தொடர்பு எண்ணம். அந்த சமயத்துல அவங்க வந்து அமெரிக்கால இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க 40 வருஷமா பழக்கம் சார் டெல்லி கணேசன், நீங்க வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க, நான் வேண்டியது எல்லாமே செய்யறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி அவங்களும் பேசினாங்க. பேசினதுக்கு அப்புறம் நடுப்புற போன் எடுக்கல, என்ன ஆச்சு எதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி மறுபடியும் என்ன கூப்பிட்டார். நான் அப்ப சொன்னேன், இந்த மாதிரி வெளியில எங்கேயாவது போயிருந்தாலும் போயிருக்கலாம், நான் எதுக்கு அவங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் கூப்பிட்டு பேசினாங்க, நல்லபடியா எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா என்ன ஒண்ணுன்னா, பையனுடைய கல்யாணத்தை பார்க்க முடியாம அவர் போயிட்டாருங்கிறது தான் நமக்கு மாபெரும் வருத்தம். அது நாமெல்லாம் இருக்கோம், உரத்த சிந்தனை ராம் அவர்கள்லாம் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல முயற்சியா இது பண்ணி அவருடைய பையனுக்கான திருமணத்தை சீக்கிரம் நம்ம நடத்தி வைக்கணும். நன்றி, வணக்கம்.
மழப்பாடி வாங்க, யார் வேணா வரலாம்.
எழுத்தாளர் மழபாடி அவர்களை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். டெல்லி கணேசன் எனக்கு 2-3 தடவை பேசுகிற பாக்கியம் கிடைச்சது. அதை வச்சு 2004 என்னுடைய மகளுக்கு கல்யாணம் நடந்தது. அப்போது அந்த கற்பக விநாயகர் கேப்டன் அப்படின்னு நாராயண நடத்தினார்.
அவர் வந்து 3 நாளுக்கும் எனக்காக வந்து சிறப்பாக செய்து கொடுத்தாரு. அவருக்கு நான் ஏதாவது மரியாதை செய்யணும், அதாவது பணம் இல்லை, மற்றபடி செய்யணுங்கிறதுக்காக ஐயா கிட்ட நான் வந்து ஒரு கடிதம் எழுதினேன். இந்த மாதிரி டெல்லி கணேஷ் சார் உங்களால் ஒருத்தருக்கு பெருமை வரணும், அவருக்கு ஒரு விருது கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதனால் நீங்கள் வந்து உங்கள் கையால் கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு நான் கடிதம் எழுதினேன். அது உடனே பதில் எழுதினாரு, மறுபடி நான் வரணும்னா ரயில்வே டிக்கெட்டு போடணும், ரூம் போடணும், சைக்கிளுக்கு காசு போடணும், இதெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதனால் வேண்டாம், திருச்சிக்கு வரும்பொழுது நான் உனக்கு தகவல் தரேன், 1 மணி நேரம் உனக்காக ஒதுக்குறேன், அன்றைக்கி நிகழ்ச்சியை பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னார். ஒரு நாள் திடீர்னு எனக்கு கடிதம் வந்தது. இத்தனை நாள் வரேன்னு சொல்லிட்டு 2004 வருஷம். உடனே என்ன பண்ணேன், என் பையன் தான் ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. உடனே டக்குன்னு ஒரு மணி நேரம் தான் எங்கள் தயங்க விட்டாங்க. சேலத்தில் சாம்பசிவமும் நானும் உடனே கியா பீச்சுக்குள்ளே போய் உடனே 304 ரூம் புக் பண்ணி அந்த கற்பக மேலே உட்கார்ந்த நாராயண ஐயருக்கு சமையல் சிம்மம் அப்படின்னு ஒரு பட்டத்தை அவர் கையால் நாங்கள் கொடுத்து வச்சோம். அது வந்து என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. நீ எங்கள் பையன் சொன்னான், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதனால் நீ போயிட்டு வந்துப்பா, எங்கள் மாமிக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் யாரோ ஒருத்தர் இருந்தே ஆகணும், அதனால் என் பையனுக்கு லீவு, நீ போயிட்டு வந்துருப்பா, அவரை பற்றி இந்த வார்த்தை கால் மணி சொல்லிட்டு வா அப்படின்னு சொன்னோம். அதுக்காக நான் வந்தேன். அவருடைய உழைப்பு நிச்சயமாக இந்த செய்தி. அவர் 47 வயசாச்சு, இன்னும் கல்யாணம் ஆகி வருத்தப்பட்டார், என்கிட்ட அந்த வருத்தப்பட்டார். உடனே அவர்கிட்ட நான் சொன்னேன், உங்கள் நிலைமை நம்ம நிலைமை ஒரே இதில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, என் பையனுக்கு 41, அதனால் எல்லாருக்கும் நல்லவையாக நடக்கணும்னு அவருடைய ஆத்மாவை வேண்டிக்கிட்டு உங்களுக்கும் பிரார்த்தனை பண்ணி சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய உயர்வான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மலரும் நினைவாக பன்முக கலைஞர் டெல்லி கணேஷ் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொள்வதில் என்னுடைய அவர் எனக்கு செய்த ஒரு நற்செயலை இந்த நேரத்திலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். 2019 நடந்த ஆண்டு விழாவிலே, சென்னையிலே நடந்த உரத்த சிந்தனை ஆண்டு விழாவிலே என்னுடைய நூலான மகளிர் நானூறு என்கின்ற நூலினை அவர்கள் வெளியிட்டு சிறப்பித்து அந்த நூலுடைய சிறப்பை பற்றி பேசினார்கள். இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்கிய ஐயா உதயராம் அவர்களுக்கும் பத்மினி தலைவராக இருக்கின்ற பத்மினி பட்டாபிராமன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நூல் வெளியிடுவதற்கு பெரிதும் எனக்கு உதவியவர் நம்முடைய அமைப்பினுடைய செயலாளர் அப்துல் சலாம் அவர்கள். அவருடைய முயற்சியினாலே இந்த நூலானது வெளியிடப்பட்டது. அதற்கான நிழல் படங்களை நான் இங்கே உங்களுக்கு காட்ட முற்படுகின்றேன். இந்த நூல் வெளியீட்டு விழா நிகழ்விலே நடந்த அனைவரும் ஒரு 10 பேர் அந்த மேடையிலே இருந்து வெளியிட்டார்கள். அடுத்து இது அவருக்கு செய்த நான் பொன்னாடை போர்த்தி சிறப்பித்தது. அடுத்தது நானும் என் துணைவியாரும் அவருக்கு எனக்கும் என் துணைவியாருக்கும் அவர் இந்த பையை அளித்ததை இன்று நான் நினைவு கூர்ந்து வருந்துகின்றேன். அப்படியாப்பட்ட திறமையானவர் பாரதி உலாவும் சிறப்பிற்கு பலர் காரணமாக இருந்தாலும் இவரும் தன்னுடைய பங்களிப்பை மிக சிறப்பாக செய்து காட்டியவர். அவருடைய இழப்பு திரையுலகத்திற்கும் சரி, எழுத்துலகத்திற்கும் சரி, இலக்கியத்திற்கும் சரி, நடிப்புலகத்திற்கும் பெரிய பேரிழப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூலை நான் தஞ்சாவூரிலே நடந்த ஒரு கூட்டத்திலே அங்கே வருகை தந்த அனைவருக்குமே இந்த நூலை கொடுத்தோம். அப்பொழுது திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களோடு பயணம் செய்து இங்கு திருச்சியிலிருந்து அங்கே பயணம் செய்து தஞ்சாவூரிலே ஐயா தாமு அவர்களுடைய தலைமையிலே நடந்த அந்த கூட்டத்திலே நான் பரிசளித்தேன். எனக்கு ஒரு இது இந்த அமைப்பை பொறுத்தளவுக்கு நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எந்த நிகழ்ச்சியானாலும் அதை நிழற்படமாக எடுத்து பேசியவர்களுக்கு கொடுத்தால் அது மலரும் நினைவாக முக்கிய நிகழ்வாக இருக்கும். நான் இப்பொழுது கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்திலே பொருளாளர் என்ற பொறுப்பிலே இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றேன், சேவையாற்றி கொண்டிருக்கின்றேன். அங்கு எந்த ஆண்டு விழா போன்ற நிகழ்ச்சிகள் நடந்தால் எல்லா உறுப்பினர்களுக்கும் அந்த நிழல் படங்களை நான் கொடுப்பேன். அது மாதிரியாக ஒரு அமைப்பினை நம்முடைய அமைப்பும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அது என்றைக்கும் நமக்கு நினைவிலே இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்னாருடைய நினைவேந்தல் நிகழ்விலே அவரை போற்றி வணங்கி என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.